மக்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் விப்ரஜேஷ். இப்போதைக்கு உலகம் முழுவதும் ரொம்ப ஃபேமஸான எலக்ட்ரிக் கார் பிராண்ட் டெஸ்லா. அந்த டெஸ்லா இந்தியாவுக்கு வருமா வராதா தெரியாது. ஆனா அதுக்கு பதிலா உலகம் முழுவதும் இன்னொரு ஃபேமஸான எலக்ட்ரிக் கார் பிராண்டும் இருக்கு, BYD, அதாவது பில்ட் your dreams. இந்த கம்பெனி ஏற்கனவே இந்தியால இருக்கு. கடைசியா BYD இந்தியால லான்ச் பண்ண வண்டி ஆட்டோ 3. இந்த ஆட்டோ 3 கிராஸ் ஓவருடைய டீடைல் ரிவ்யூ நம்ம சேனல்ல ஏற்கனவே இருக்கு. ஆனா இப்போ டெஸ்லா மாடல் 3 மாதிரியே ஒரு வண்டி இப்போ இந்தியால லான்ச் பண்ணிருக்காங்க BYD. அதுதான் பாத்தீங்கன்னா BYD Seal. இந்த BYD Seal Tesla model 3 மாதிரியே ஒரு ஸ்டைலிஷான எலக்ட்ரிக் செடானா இருக்கு. ஒரு சில ஆங்கிள் டெஸ்லா மாடல் 3 விடவே சூப்பரா இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குங்க. இந்த BYD சீல்ல இல்லாத ஃபீச்சர்ஸே இல்லை. ஆனா இதனுடைய பிரைஸ் ரேஞ்சுன்னு பாத்தீங்கன்னா 41 லட்சம் ரூபாயிலிருந்து 53 லட்சம் ரூபாய் வரைக்கும் லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஷோரூம் விலையை பொறுத்தவரை. இப்போதைக்கு இந்தியாவில் ரொம்ப ஹைஃபையான எலக்ட்ரிக் கார்ஸ்னு பார்த்தீங்கன்னா Hyundai Ioniq 5 இருக்கு, Kia EV6 இருக்கு. ஆனால் இந்த கார்ஸ் எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இந்த BYD Seal ஒரு இம்போர்ட்டட் காராக இருந்தாலுமே அந்த வண்டிகளை விட கம்மி பிரைசிங்ல லான்ச் பண்ணியிருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான features and all wheel drive option, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோல இந்த BYD சீலோடைய டீடைல்டான ஒரு ஓவர்வியூ பார்க்க போறோம். கூடிய விரைவிலேயே இந்த BYD சீலோடைய டீடைல் ரிவ்யூ நம்ம சேனல்ல நீங்க பார்க்கலாம். ஆனா இப்போதைக்கு ஓவர்வியூ பார்த்துடலாம். ஆனா உள்ள போகிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி எல்லா கார்ஸோடைய regular news updates, detail reviews and எல்லா கார்ஸோடைய எல்லா வேரியன்ட்ஸோடைய டீடைல் ரிவ்யூஸுக்காக அவசியம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவசியம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க உள்ள போலாம். மக்களே, இந்த BYD brand பார்த்தீங்கன்னா சைனா பேஸ்ட் கம்பெனி தான். ஆனாலும் உலகம் முழுவதும் அவ்வளோ ஃபேமஸான ஒரு நம்பிக்கையான எலக்ட்ரிக் கார் கம்பெனியாக இருக்கு. சைனாலன்னு மட்டும் இல்லாமல் UK and யூரோப்லேயுமே இந்த BYD cars வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சேல் ஆகிட்டு தான் இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியாவில் அவங்களுடைய லேட்டஸ்ட் ஆட்டோ 3 கிராஸ் ஓவருமே சூப்பரான ஒரு பிரீமியம் எலக்ட்ரிக் கிராஸ் ஓவராக இருந்தது. இப்போ சீல் அப்படிங்கிற ஒரு வண்டி லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் டைனமிக்கான ஒரு எலக்ட்ரிக் செடானா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மூணு விதமான வேரியன்ட்ஸ் அவைலபிளா இருக்க போகுது: டைனமிக், பிரீமியம் மற்றும் பெர்ஃபார்மன்ஸ். இந்த மூணு வேரியன்ட்ஸுமே ஃபுல்லி இம்போர்ட்டடா இருந்தாலுமே இந்த பிரைஸ் ரேஞ்சில் இவங்களால கொடுக்க முடியுது. பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வண்டியோடைய ஃபீச்சர்ஸ், ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், பவர் இது எல்லாமே பேச பேச இது எவ்வளோ வேல்யூ ஃபார் மணிங்கிறத நம்மளே தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம், இந்த BYD Seal செடானோடைய ஓவரால் நீளம்னு பார்த்தீங்கன்னா 4.8 மீட்டர்ஸ் கிட்ட வருதுங்க. அதாவது ஒரு Mercedes Benz C class அளவுக்கு நீளம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனாலும் இந்த BYD Seal பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்லீக்கா அவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஒரு லாங்கான ஸ்வூப்பிங் பானட் நீங்க பார்க்கலாம். கூடவே பெரிய size 18 and 19 inch alloy wheels கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரியர்ல கூப்பே ஸ்டைல் ரூஃப் லைன் நீங்க பார்க்கலாம். ஃப்ரண்ட்ல ரொம்ப ஸ்லீக்கான எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் பார்க்கலாம். கூடவே எல்இடி டிஆர்எல்ஸும் இருக்கு. அதோட கீழே பம்பர்ல ஏர் கர்டன்ஸும் கொடுத்துருக்காங்க, பெட்டர் ஏரோடைனமிக்ஸ்க்காக. சைட் ப்ரொஃபைல் பார்க்கறதுக்கும் ரொம்ப ஸ்லீக்காக இருக்கு. 18 இன்ச் அலாய் வீல்ஸ்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பேஸ் லெவல் டைனமிக் வேரியன்ட்ல வருது. பிரீமியம் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் ரேஞ்சில் 19 இன்ச் அலாய் வீல்ஸ் கொடுக்குறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ட்ரெண்ட் மாதிரியே LED full connected tail lamps கொடுக்குறாங்க. இதனுடைய பேட்டர்னும் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாம் நல்லா இருந்தாலும் இந்த வண்டியோடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. 150 எம்எம்க்கு உள்ளதான் இருக்கு, அந்த மாதிரி தான் வந்து சொல்றாங்க. ஸோ நம்ம ரோட்ல இது ஓட்டும் போது எப்படி இருக்குங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அடுத்தது இந்த BYD சீலோடைய இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க. ரொம்ப ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான கர்வேஷியஸான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரொம்ப ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ண மாதிரி தான் தெரியுது. ஒவ்வொரு இடத்துலையுமே attention to detail and design highlights நீங்க பார்க்கலாம். இந்த வண்டியோடைய steering wheel, door panels, AC vents எல்லாத்துலேயுமே அந்த கர்வேஷியஸான டிசைன் நீங்க பார்க்கலாம். நீங்க எதிர்பார்க்கிற எதிர்பார்க்காத எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த வண்டியில உங்களுக்கு கிடைக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறது இப்போ எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி first battery specs and power specs பத்தி பேசிடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 41 லட்சம் ரூபாய் எக்ஸ்ஷோரூம் விலையில அவைலபிளா இருக்கிற டைனாமிக் வேரியன்ட். இதுதான் வந்து என்ட்ரி லெவல் வேரியன்ட். இந்த வேரியன்ட்ல பார்த்தீங்கன்னா 61.44 kilowatt hour battery pack வருது, ரியர் வீல் டிரைவ் கன்ஃபிகரேஷன்ல மட்டும். இந்த டைனாமிக் வேரியன்ட்லயே பெரும்பாலான எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துருது, including LED headlamps, DRLs, LED tail lights, sequential LED turn indicators, flush fitting door handles, powered electric tailgate, electrically heated, adjustable and foldable ORVMs, anti-pinch window function for all windows, rear windscreen with electric heating and defrosting, 10.25 inch digital instrument cluster, multicolor interior ambient mood lighting, leatherette upholstery, 8-way power adjustable driver seat, 4-way power adjustable passenger seat, heated and ventilated front seats, wireless Android Auto, wired Apple CarPlay connectivity, 12 speaker கொண்ட surround sound system, dual zone automatic climate control AC, கூடவே ரியர் ஏசி வென்ட்ஸும் வருது. அத்தோட front and rear centre armrest தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்தவரை இந்த வண்டியில ரொம்ப முக்கியமான ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலா பனராமிக் சன்ரூஃப் கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த வண்டியில மெட்டல் பேனலே இல்லைங்க. ரூஃப் ஃபுல்லாவே பனராமிக் கிளாஸ் ரூஃபா கொடுத்துருக்காங்க வித் சில்வர் லைனிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15.6 inch rotating touch screen கொடுத்துருக்காங்க. அது என்ன ரொட்டேட்டிங்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக ஒரே பொசிஷனில் ஃபிக்ஸ்டாக இல்லாமல் இந்த டச் ஸ்க்ரீனை நீங்கள் போர்ட்ரைட் அண்ட் லேண்ட்ஸ்கேப் மோடுக்கு நீங்கள் திருப்பிக்கலாம். அண்ட் இதுலேயே உங்களுக்கு வந்து பல விதமான connectivity options and 360 degree surround view camera system எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அழகாக இருக்குது.
மேலும் ஆட்டோ 3ல பார்த்தது போலவே ADAS level 2 ஃபீச்சர்ஸும் இருக்கு இதுல, including autonomous emergency braking, blind spot collision avoidance, blind spot monitoring, lane departure warning, lane keeping assist, adaptive cruise control, rear cross traffic alert, rear cross traffic collision avoidance மற்றும் driver attention warning. Safety features ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில 10 ஏர்பேக்ஸ் வருதுங்க. ஆமாம், 10 ஏர்பேக்ஸ். அதை தவிர front and rear parking sensors, 360 degree camera system, எல்லாருக்கும் seat belt warnings and reminders, ISOFIX child seat mounts, ESP traction control, hill hold assist, அதுக்கப்புறம் டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டமும் இருக்கு. இந்த வேரியன்ட்லேயே இவ்வளவு ஃபீச்சர்ஸ் இருக்கு. இதுக்கு மேலே இருக்கிற வேரியன்ட்ஸ்ல என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் இருக்குங்க. ப்ரீமியம் வேரியண்ட்டுங்கிறது மிட் லெவல் வேரியன்ட். இந்த வண்டியில உங்களுக்கு 82.5 kilowatt hour battery pack கொடுக்குறாங்க ரியர் வீல் டிரைவ் கன்ஃபிகரேஷன்ல. இந்த பிரீமியம் வேரியன்ட் ரூபாய் 45,55,000 எக்ஷோரூம் விலையில இருக்கு. இதுக்கு மேல இருக்கிறது performance top level flagship variant. இந்த பெர்ஃபார்மன்ஸ் வேரியன்ட்ல தான் ரியர் வீல் டிரைவ் தவிர ஃப்ரண்ட்லயுமே இன்னொரு மோட்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டி ஆல் வீல் டிரைவ் வண்டியா இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் வெர்ஷன். அந்த டாப் லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வேரியன்ட் தான் 53 லட்சம் ரூபாய் எக்ஷோரூம் விலையில அவைலபிளா இருக்குங்க. இந்த top level performance all wheel drive வேரியன்ட்ல ரெண்டு மோட்டர் இருக்கிறதுனால பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருக்க போகுதுங்க. 3.8 செகண்ட்ஸ் தான் கிளைம் பண்றாங்க 0ல இருந்து 100 kilometre per hour speed touch பண்றதுக்கு. இந்த பெர்ஃபார்மன்ஸ் வேரியன்ட்ல இருக்கிற ரெண்டு மோட்டார்ஸும் சேர்ந்து 530 ஹார்ஸ் பவர் மற்றும் 670 newton metre maximum torque produce பண்ணுது. கிளைம் ரேஞ்ச்னு பாத்தீங்கன்னா 580 கிலோமீட்டர் ரேஞ்ச் கிளைம் பண்றாங்க. இவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் பவர் இருக்கிற வண்டியே அவ்வளோ ரேஞ்ச் தரும் அப்படின்னு கிளைம் பண்றாங்க. இப்போ ரியர் வீல் டிரைவ் வண்டியை பத்தி பேசலாம். BYD சீலோடைய entry level dynamic rear wheel drive வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேட்டரி கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்குறாங்க. அதனால பவர் ஸ்பெக்ஸ்னு பார்த்தீங்கன்னா 204 ஹார்ஸ் பவர் மற்றும் 310 நியூட்டன் மீட்டர் மேக்ஸிமம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த வண்டி வந்து 510 கிலோமீட்டர் ஓடும் அப்படின்னு கிளைம் பண்றாங்க. கடைசியா மிட் லெவல் பிரீமியம் வேரியன்ட்ல பாத்தீங்கன்னா 82.5 கிலோவாட் அவர் பேட்டரி பேக் கொடுக்குறாங்க. ஆனா ரியர் வீல் டிரைவ் கன்ஃபிகரேஷன் மட்டும் தான் இருக்கு. அதனால இந்த வேரியன்ட்ல உங்களுக்கு மேக்ஸிமம் ரேஞ்ச் கிடைக்கும். 650 கிலோமீட்டர் வரைக்கும் அதிகபட்சம் ஓடும் அப்படின்னு கிளைம் பண்றாங்க. பவர் ஸ்பெக்ஸ்னு பார்த்தீங்கன்னா 312 ஹார்ஸ் பவர் மற்றும் 360 newton metre maximum torque produce பண்ணுதுங்க. இந்த BYD சீலோடைய சார்ஜிங் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பத்தி அவசியம் பேசியே ஆகணும். நார்மலா எந்த வேரியன்ட் எடுத்தாலுமே உங்களுக்கு 7 கிலோவாட் ஏசி சார்ஜர் கொடுக்குறாங்க. ஆனா டிசி ஃபாஸ்ட் சார்ஜிங் பத்தி பேச போனா என்ட்ரி லெவல் டைனமிக் வேரியன்ட்டுக்கு 110 கிலோவாட் வரைக்கும் தான் டிசி ஃபாஸ்ட் சார்ஜிங் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. 45 நிமிஷத்திலேயே 0ல இருந்து 80% வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு கிளைம் பண்றாங்க. ஆனா இதுக்கு மேல இருக்கிற பிரீமியம் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வேரியன்ட்ஸுக்கு 150 கிலோவாட் வரைக்கும் டிசி ஃபாஸ்ட் சார்ஜிங் கேப்பபிலிட்டி இருக்கு. அதாவது 20 நிமிஷத்துல 30லேருந்து 80% வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணலாம். வெறும் 15 நிமிஷம் ரீசார்ஜ் பண்ணா போதும், 200 கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு கிளைம் பண்றாங்க. கடைசியா இவ்வளோ ஒரு சூப்பரான வண்டியோடைய வாரண்டி டீடைல்ஸ் பத்தி பேசாம இருந்தா நல்லா இருக்காது இல்ல? இந்த வண்டிக்கு 8 இயர்ஸ் அல்லது 1.6 lakh kilometre warranty கொடுத்துருக்காங்க பேட்டரி பேக்குக்கு மட்டும். அதை தவிர 8 years or 1.5 lakh kilometre warranty கொடுத்துருக்காங்க எலக்ட்ரிக் மோட்டருக்கும் மோட்டார் கண்ட்ரோலருக்கும். கூடவே தனியா 6 years or 1.5 lakh kilometre warranty கொடுத்துருக்காங்க பேட்டரி சம்பந்தப்பட்ட மாடியூல்ஸ் அண்ட் மீதி விஷயங்களுக்கு. உண்மையாவே இந்த பிரைஸ் கேட்டகரியில இந்த அளவு ரேஞ்ச், இந்த அளவு பவர், பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் ஃபீச்சர்ஸ் தரக்கூடிய ஒரே electric sedan இந்த வண்டியை தான் இருக்கும். கூடிய விரைவில் இந்த BYD சீலுடைய டீடைல் ரிவ்யூ நம்ம சேனல்ல நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கீழே கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்துக்கங்க. எத்தனை பேர் இந்த BYD Seal drive பண்றதுக்கும் வாங்குறதுக்கும் ஆவலா இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்துக்கங்க. மேலும் பல வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.